நண்பர்களே, நம்முடைய பெரியோரும் குருமார்களும் எப்போதும் நம்மை அமைதியாகவும் சாந்தமாகவும் இருக்கச் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கேள்வி என்னவென்றால், அமைதியாகவும் சாந்தமாகவும் இருப்பதற்கு நமக்கு என்ன அவசியம்? இதற்கான விடை மகத்தான துறவியின் இந்த கதையிலிருந்து கிடைக்கிறது. ஒரு நாள் ஒரு குழந்தை சற்றே மாறுபட்டவனாக இருந்தான். ஆசிரமத்தில் உள்ள மற்ற குழந்தைகள் பல வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த குழந்தை மட்டும் எப்போதும் ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்து தன்னுள் மூழ்கியிருந்தான். அவன் அதிகமாக யாருடனும் பேசுவதில்லை. ஆசிரமத்தின் அனைத்து பொறுப்புகளையும் முடித்த பிறகு குழந்தைகள் தங்கள் தினசரி நிகழ்வுகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்த வேளையில் அந்த அமைதியாக இருக்கும் குழந்தை ஒரு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருப்பான். இது மற்ற குழந்தைகளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் அவனுக்கு எந்த நண்பரும் இல்லை. அவன் எப்போதும் ஆசிரமத்தில் தனித்துவமாக அலைந்து கொண்டே இருப்பான். இதை பார்த்த குருவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஏனெனில் ஆசிரமத்தில் இவன் ஒருவன்தான் அமைதியின் வலிமையை உணர்ந்து அதன் மகத்துவத்தை புரிந்தவன். அதனால் ஆசிரமத்தில் எப்போதெல்லாம் முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியிருந்தாலும் அந்த குழந்தையின் கருத்தை குரு கேட்பார். ஆனால் இந்தச் சம்பவம் குருவின் இன்னொரு சீடனுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. ஏனெனில் அவன் குருவின் மிகவும் நேசிக்கப்படும் சீடனாக வேண்டும் என்ற ஆசை கொண்டிருந்தான். அதனால் அவன் எப்போதும் மற்ற குழந்தைகளின் வேலைகளில் குறைகள் சொல்லிக்கொண்டே இருப்பான். குரு அவனை பெரியவனாக மதிக்க வேண்டும் என்பதே அவன் எண்ணம். அவன் தன் பொறுப்புகளை முற்றிலும் நிறைவேற்றுகிறான் என்ற தோற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வான். யாராவது அவனிடம் ஆலோசனை கேட்டாலோ இல்லையோ எப்போதும் தன் கருத்தைச் சொல்வான். அவன் மிகவும் பேச்சாளி. ஆசிரமத்தில் உள்ள மற்ற எல்லா குழந்தைகளுக்கும் பிரபலமானவனாக இருந்தான். ஏனெனில் அனைவருடனும் கிண்டல், சிரிப்பு, பேச்சு இவற்றிலேயே நேரத்தை கழிப்பான். அதனால் அவனுக்கு பல நண்பர்கள் கிடைத்தனர். ஆனால் ஆசிரம குரு அவனது கருத்தை எடுக்காமல் எப்போதும் அமைதியாக இருக்கும் அந்த குழந்தையின் கருத்தை எடுத்துக்கொள்வது அவனை வருத்தமடையச் செய்தது. அவன் தன்னை அந்த அமைதியான குழந்தையை விட அதிக அறிவுடையவன் என்று நினைத்தான். ஆனால் குரு எப்போதும் அந்த அமைதியான சீடனையே ஆதரித்தார். இதுவேனும் குருவுக்கு தெரியாமல் போகவில்லை. பேச்சாளியான சீடனின் குணாதிசயங்களை நன்றாகவே அறிந்திருந்தார். ஆனால் குரு அவனை தன்னுடைய விதத்தில் பாடம் கற்பிக்க விரும்பினார். அவனுடைய அதிகம் பேசும் பழக்கமும் வெளிப்படையான தோற்றம் காட்டும் குணமும் எப்போதும் குறைகள் சொல்லும் தன்மையும் முற்றிலும் அழிந்து போக வேண்டும் என்பதே குருவின் விருப்பம்.
அவன் அமைதியாக இருந்து தியானத்தின் ஆழத்தை உணர வேண்டும் என்பதே உண்மையான நோக்கம். குருவின் ஆசை ஒன்றே ஒன்றுதான், அந்த பேச்சாளி சீடன் அதை உணர வேண்டும் என்பது. அமைதியாக இருந்தால்தான் அசீமமான சத்தியத்தை உணர முடியும். அந்த மகத்தான ஒன்றை அறியவும் உணரவும் அமைதியே வழி. ஒரு நாள் குருவிற்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் ஆசிரமத்தின் எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு, நான் உங்களை இரண்டாகப் பிரித்து வெவ்வேறு கிராமங்களுக்கு அனுப்பப் போகிறேன். அங்கே நீங்கள் பிச்சை கேட்க வேண்டும். உங்களில் இருவர் மிக அதிகமாக பிச்சை எடுத்து வந்தால் அந்த இருவருக்கும் ஆசிரமத்தின் அனைத்து பொறுப்புகளையும் மேற்கொள்ளும் வாய்ப்பு தரப்படும் என்றார். தமது உரையைத் தொடர்ந்த குரு சொன்னார், பிச்சை கேட்பதால் நம்முடைய அகந்தை அழிகிறது. அதனால் ஒவ்வொரு சீடனும் முழு மனதோடு பிச்சை கேட்க வேண்டும். வெறும் காட்டிக்கொள்வதற்காக இந்த வேலையை யாரும் செய்யக்கூடாது. இல்லையெனில் அவர் தன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஞானத்தை பெறும் வாய்ப்பை இழந்து விடுவார். குரு அறிந்தே பேச்சாளி சீடனையும் அமைதியாக இருக்கும் சீடனையும் ஒன்றாக இணைத்தார். பேச்சாளியின் மனதில் ஒரே எண்ணம் மட்டும் இருந்தது. இந்த முறைதான் எனக்கு கிடைத்த வாய்ப்பு. இந்த முறை குருவிடம் நான் நிரூபித்துத் தருவேன். அந்த அமைதியாக இருக்கும் சீடனை விட நான் மிகச் சிறந்தவன் என்று. இருவரும் தங்களுக்குள் ஆலோசனை செய்து வேறு வேறு இடங்களில் பிச்சை கேட்கத் தொடங்கினர். அப்படிச் செய்தால் வேலை விரைவாக முடியும் என்று நினைத்தனர். அமைதியாக இருக்கும் சீடன் ஒவ்வொரு வீட்டின் கதவிலும் சென்று கைகளை இணைத்து தன் பிச்சை பாத்திரத்தை முன்வைத்தான். அவன் முகத்தில் எளிமையும் கண்களில் தனிமையும் இருந்தது. அதை பார்த்தவர்கள் மனதளவில் திருப்தியடைந்து அவனுக்கு பிச்சை அளித்தனர். ஆனால் பேச்சாளி சீடன் ஒவ்வொரு வீட்டிலும் சென்று ஏதாவது போதனை சொல்லத் தொடங்கினான். இதனால் பலர் அவனுக்கு பிச்சை கொடுக்காமல் திருப்பி அனுப்பிவிட்டனர். முழு கிராமத்திலும் பிச்சை கேட்டு இருவரும் நடுவில் சந்தித்தபோது பேச்சாளி சீடன் பார்த்தான். அமைதியாக இருக்கும் சீடனிடம் தன்னை விட இரட்டிப்பு அளவு பிச்சை இருந்தது. இதைக் கண்டு அவனுடைய மனம் மிகுந்த புண்பட்டது. ஆனால் அவர்கள் இருவரும் ஆசிரமத்துக்கு திரும்பிக் கொண்டிருக்கும்போது பேச்சாளி சீடனின் மனதில் ஒரு சூழ்ச்சி தோன்றியது. அவன் அந்த அமைதியான சீடனிடம், நம்முடைய பிச்சையை ஒரே பையில் சேர்த்து விடலாம். குரு நம்மிருவரையும் ஒன்றாக அனுப்பியிருந்தார் என்றான். அமைதியான சீடன் எதுவும் பேசாமல் தன்னுடைய பிச்சை அனைத்தையும் அவனுடைய பையில் போட்டுவிட்டான். பேச்சாளி சீடன் மனதிற்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். இப்பொழுது யார் அதிக பிச்சை கேட்டது என்பதை யாரும் அறிய முடியாது. குரு என்னை மிகவும் சிறந்தவன் என்று நினைப்பார் என்று எண்ணியதால் தான் அந்தச் சூழ்ச்சியை செய்தான். அந்த மாலையில் எல்லா சீடர்களும் திரும்பிய பின் அனைவரின் பிச்சையும் ஒன்றாக சேர்க்கப்பட்டது. அப்போது இந்த இருவரின் பிச்சைதான் மிக அதிகமாக இருந்தது. குரு அவர்களை வாழ்த்தி ஆசிரமத்தின் எல்லா குழந்தைகளின் முன்னிலும் அவர்களது முதுகில் கை வைத்து பாராட்டினார். பின்னர் குரு கூறினார், ஆசிரமத்தின் பொறுப்புகளை நான் உங்கள் இருவருக்கும் ஒன்றாக அளிக்க முடியாது. அதனால் உங்களுக்குள் கருத்து வேறுபாடு எழும் அபாயம் உண்டு. ஆகவே உங்களில் யார் அதிக பிச்சை பெற்றாரோ அவருக்கே ஆசிரமத்தின் பொறுப்புகள் வழங்கப்படும். குரு அவர்களிடம் கேட்டார், உங்களில் யார் அதிக பிச்சை பெற்றது? அப்போது பேச்சாளி சீடன் உடனே சொன்னான், குருஜி, நான் இவனை விட இரட்டிப்பு அளவு பிச்சை பெற்றேன். ஆனால் என்னால் ஒரு தவறு நடந்தது. நான் இருவரின் பிச்சையையும் ஒரே பையில் போட்டுவிட்டேன். நீங்கள் இவ்வாறான முடிவை எடுப்பீர்கள் என எனக்குத் தெரியவில்லை. தெரிந்திருந்தால் எனது பிச்சை பையை தனியாகவே வைத்திருப்பேன். இதற்குப் பின் குரு அமைதியான சீடனிடம் கேட்டார், இவன் சொல்வது உண்மையா? நீ அவனை விடக் குறைவாக பிச்சை பெற்றாயா? அதைக் கேட்ட அமைதியான சீடன் சொன்னான், குருஜி, நான் இதை நிரூபிக்க எந்தச் சாதனமும் வைத்திருக்கவில்லை. உண்மையில் அவன்தான் தலைகீழாகப் பேசுகிறான். இரட்டிப்பு அளவு பிச்சை நான் பெற்றேன். அவன் என்னை விட பாதியாக மட்டுமே பிச்சை பெற்றான். அதனால்தான் என்னிடம் வந்து பிச்சையை ஒரே பையில் சேர்த்துவிடலாம் என்று கூறினான். ஆசிரமத்திலிருந்து சற்றே தூரத்தில் ஒரு மலை இருந்தது. அதன் பின்னால் சூரியன் அந்த மாலை வேளையில் அஸ்தமிக்கத் தொடங்கியிருந்தான். குருவுக்கு யார் உண்மை பேசுகிறார்கள் என்பது ஏற்கனவே தெரிந்திருந்தது. ஆனால் மற்ற குழந்தைகளின் முன்னால் அதை வெளிப்படுத்த வேண்டுமென்றதால் அவர் இருவரிடமும் ஒரு கேள்வி கேட்டார். அந்த மலையின் பின்னால் உங்களுக்கு என்ன தெரிகிறது? இதைக் கேட்டவுடன் அந்த வஞ்சக சீடன் உடனே சொன்னான், குருஜி, மலையின் பின்னால் சூரியன் தனது ஒளியை பறக்கவிட்டு நிற்கிறது. ஆகாயத்தில் செம்மை பரவியிருக்கிறது. மிக அழகான காட்சி என்று மேலும் பல சொல்லத் தொடங்கினான். ஆனால் குரு அவனை அமைதியாக்கி மற்ற சீடனிடம் பார்வையைச் செலுத்தினார். அவன் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தது. பக்தி, அன்பு, நன்றியுணர்வு ஆகியவற்றால் அவனது கண்கள் பனித்திருந்தன. அவனிடம் கேட்கவே தேவையில்லை என்பதை குரு உணர்ந்தார். அவர் எல்லா குழந்தைகளையும் நோக்கி, நான் கேட்டது, மலையின் பின்னால் உங்களுக்கு என்ன தெரிகிறது? பெரும்பாலானவர்களுக்கு ஒரு அழகான காட்சி மட்டுமே தெரியும். ஆனால் விசித்திரமானது என்னவென்றால், அழகை சொற்களால் மட்டும் விவரிக்க முடியாது, அதை உணரவும் வேண்டும். மற்றவர் உங்கள் கண்களில் அந்த அழகை காண முடிகிறது என்று குரு கூறினார். அமைதியாக இருந்த சீடனை பார்த்து குரு சொன்னார், உண்மையில் அழகை இவன்தான் கண்டிருக்கிறான். மற்ற சீடன் மேலோட்டமாக விளக்கம் சொல்லியிருக்கிறான். ஆனால் இவன் அந்த அழகை உண்மையிலேயே மனதின் ஆழத்தில் உணர்ந்திருக்கிறான். தன்னை உயர்வாகக் காட்டிய எல்லா முயற்சிகளும் வீண் போனதை உணர்ந்த அந்த வஞ்சக சீடன் அங்கேயே அழுதுவிட்டான். அவனை அடக்கி குரு சொன்னார், மகனே, நீ பொய் பேசினாய் என்பதை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரியும். ஆனால் உனக்கு உன் பொய்யின் உணர்வை உனக்கே வெளிப்படுத்தவே நான் இதைச் செய்தேன். எல்லா குழந்தைகளையும் நோக்கி குரு விளக்கினார்.
சொற்கள் ஒரு வலை போன்றவை. நாம் அதிகமாக பேசினால் அதனால் பல பிரச்சனைகள் உருவாகின்றன. யாராவது ஒருவர் ஒரு விஷயத்தை மிகைப்படுத்திப் பேசினால் அதை நிரூபிக்கச் சொற்களின் வலையிலேயே சிக்கிக் கொள்கிறான். அதனால்தான் அவன் உள்ளார்ந்தவனாக இல்லாமல் வெளிப்படையானவனாகி விடுகிறான். ஆனால் யார் தமது உள்ளார்ந்த பயணத்தைச் செய்ய விரும்புகிறார்களோ, தங்களை உணர விரும்புகிறார்களோ, அவர்கள் முதலில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையற்ற அளவுக்கு பேசுதல் அல்லது எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பது, இவையெல்லாம் உள்ளார்ந்த பயணத்திற்கு இடையூறாகின்றன. நீங்கள் அமைதியாக இருப்பதை கடைப்பிடிக்கத் தொடங்கினால் உங்களுடன் நீங்களே நேரம் செலவிடத் தொடங்குவீர்கள். அதன் மூலம் தனிமையை உணரக் கற்றுக்கொள்வீர்கள். ஒருமுறை அந்த தனிமை மனதில் நிலை கொண்டு விட்டால் உங்கள் கண்களிலும் முகத்திலும் அந்த எளிமையும் தனிமையும் தெளிவும் வெளிப்படத் தொடங்கும். எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை, எதையும் சொல்ல வேண்டியதில்லை. அனைத்தும் கண்களிலேயே தெரிந்துவிடும். அமைதியான சீடனை பார்த்து குரு சொன்னார், இப்பொழுது இருக்கும் காட்சியை இவன் உணர்ந்திருக்கிறான். ஆனால் அதிகம் பேசுகிறவன் ஒருபோதும் உணர முடியாது. அவன் எப்போதும் தன் புத்தியால் வாதம் செய்வான், என்ன காட்சி தெரிகிறது என்று. ஆனால் அவன் உண்மையில் ஒன்றையும் உணரமாட்டான். அவன் கண்ணுக்கு மலை, சூரியன், அதன் செம்மை மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த அழகை, அந்த மகத்துவத்தை, அந்த அத்வைத உண்மையை அவன் ஒருபோதும் காணமாட்டான். பின்னர் குரு சொன்னார், அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் முதலில் ஒரு விஷயம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரையும் தேவையின்றி மகிழ்விக்க முயலாதீர்கள். பெரும்பாலானவர்கள் அதனால்தான் அதிகம் பேசுகிறார்கள். மற்றவர்களை மகிழ்விக்கவும் தங்களை நிரூபிக்கவும். அந்த நிரூபிப்பின் ஆசையில்தான் அவர்கள் சொற்களின் வலையில் சிக்கிக் கொள்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அது பழக்கமாகி விடுகிறது. யாராவது ஒருவர் மற்றவர்களை மகிழ்விக்க நினைத்தால் எத்தனை பேரை மகிழ்விக்க முடியும்? அந்த பசி அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஒருபோதும் உலகில் அனைவரையும் மகிழ்விக்க முடியாது. அதனால் வெளிப்படையானவனாக இருக்காமல் உள்ளார்ந்தவனாக இருந்து நம்மை நாமே அறியலாம். தன் உரையை முடித்துக் கொண்ட குரு இறுதி செய்தியாகச் சொன்னார், யாராவது ஒருவர் நீண்ட நேரம் அமைதியாக இருக்க முடியாவிட்டாலும் குறைந்த நேரமாவது அமைதியை பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நிச்சயமான தீர்மானத்துடன் ஒரு மூதாட்டனைப் போல தினமும் சில நேரம் அல்லது வாரத்தில் சில நேரம் அல்லது ஒரு நாளாவது அமைதியாக இருக்கும் பழக்கம் தேவை. இதனால் நம்முடைய அமைதியாக இருக்கும் பழக்கம் மெதுவாக அதிகரிக்கும். ஒருமுறை நாம் அமைதியாக இருக்கத் தொடங்கினால் அந்த அமைதியின் இனிமை நமக்குத் தெரியும். அதற்கு பின் அதற்காக முயற்சி செய்யவே தேவையில்லை. நமது மனமே தானாகவே ஆனந்தத்தால் நிரம்பிவிடும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இதிலிருந்து நீங்கள் ஒரு நல்ல பாடத்தை எடுத்திருக்கீர்கள் என நினைக்கிறேன். உங்களது கருத்துக்களை கருத்துப் பெட்டியில் எழுதுங்கள். மேலும் இப்படிப்பட்ட அறிவூட்டும் கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.